மீண்டும் விஜய் அவர்கள் கரூர் பயணம் வந்து செல்ல போகிறார்கள். ஸோ அதுக்கான ஏற்பாடுகள் ரொம்ப தீவிரமாக வந்து போய்கொண்டிருக்கு. ஸோ எப்போ வந்து விஜய் அவர்கள் கரூர் வந்து செல்ல போகிறாங்க, அதுக்கப்புறமா வந்து பிரச்சாரம் வந்து விஜய் அவர்கள் வந்து அடுத்தடுத்து எப்போ பண்ண போகிறாங்க அப்படிங்கிற தகவல்கள் வந்து கிடைச்சிருக்கு. இப்போ வந்து ஒரு 20 பேர் கொண்ட குழு வந்து விஜய் அவர்கள் அமைச்சிருக்காங்க. ஸோ கரூர் வந்து அவங்க தொடர்ந்து நேற்றும் சென்றிருக்காங்க, இன்றைக்கும் வந்து சென்றிருக்காங்க. அடுத்தடுத்து வந்து தமிழக வெற்றி கழகம் தன்னோட ஒர்க்கை வந்து இப்போ வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கு. டீட்டெயிலாக பேச போகிறோம். ரொம்ப முக்கியமான வீடியோவாக தான் விஜய் ரசிகர்களுக்கும் இருக்க போகிறது, தமிழக வெற்றி கழக நிர்வாகிகளுக்கும் கரூர் மக்களுக்கும் இருக்க போகிறது. அதாவது கரூரில் நடந்த துயர சம்பவம் தமிழகத்தை மட்டும் இல்லாமல் இந்தியாவே வந்து பெரும் அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கு அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். மொத்த இந்தியாவுமே வந்து கரூரை திரும்பி பார்த்துருக்கு, விஜய் அவர்களை திரும்பி பார்த்துருக்கு. ஸோ இப்போ விஜய் மீது அடுத்தடுத்து வைக்கப்படும் குற்றச்சாட்டுகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜய் அவர்கள் கரூர் ஏன் இன்னுமே வந்து செல்லலை, பாதிக்கப்பட்டவர்களுக்கு விஜய் அவர்கள் ஏன் வந்து ஆறுதல் சொல்லலை அப்படிங்கிற அடுத்தடுத்த குற்றச்சாட்டு. அது மட்டும் இல்லாமல் விஜய் அவர்கள் ஒரு வேளை வந்து கரூர் சென்றால் அங்கே வந்து பிரச்சனை ஏற்படும். ஸோ வந்து ஆளுங்கட்சிக்காரங்களே சில பிரச்சனைகள் வந்து பண்ணுவாங்க. அந்த ஒரு நோக்கத்தில் விஜய் அவர்கள் இருந்தால் அவங்களோட நிர்வாகிகள் எத்தனை பேர் வந்து இருக்காங்க, அவங்களாம் செல்லலாமே, ஏன் அவங்க செல்லலை அப்படிங்கிற பல கேள்விகள் எழுந்து கொண்டு இருக்கு. புஸ்ஸி ஆனந்தும் நிர்மலா அவர்களும் எதுக்காக தலைமறைவாக இருக்காங்க அப்படிங்கிற பல கேள்விகளும் வந்து எழுந்து கொண்டு இருக்கு. இந்த சமயத்தில் தான் வந்து இதுக்கான விடை வந்து கிடைச்சிருக்கு. அதாவது வந்து தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள் மீது வந்து சும்மாவே வந்து சண்டையை இழுப்பதற்காக பல கூட்டங்கள் வந்து கரூரில் வந்து ரெடி பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற செய்தி வந்து கிடைச்சிருக்கு. ஆல்ரெடி வந்து தமிழக வெற்றி கழகத்தோட மாவட்ட தலைவர், கரூர் மாவட்ட தலைவர் மீது வந்து இப்போ வந்து கேஸ் வந்து ஃபைல் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க வந்து 15 நாள் நீதிமன்ற காவலில் வந்து இருக்காங்க. ஸோ இப்போ வந்து கரூர் மாவட்ட செயலாளர் வந்து சனிக்கிழமை வந்து கரூரில் இறந்து போன 41 குடும்பங்களையும் சந்தித்து அவங்களுக்கு வந்து ஆறுதல் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு முன்பு ஒரு நாளைக்கு முன்பு வந்து விஜய் அவர்கள் வாட்ஸ்அப் கால் மூலமாக வந்து மீட்டிங் வந்து ஏற்பாடு வந்து பண்ணியிருக்காங்க. வாட்ஸ்அப் கால் மூலமாக வந்து தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள் கிட்ட பேசியிருக்காங்க. அவங்க கிட்ட என்ன பேசியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க சொன்ன ஒரே வார்த்தை என்னன்னா, இதுக்கு மேலே நம்மளோட பயணம் வந்து ரொம்ப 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 கடுமையாக வந்து தொடரும், அதாவது இன்னுமே வந்து புரட்சிகரமாக தொடரும், இதுக்கு முந்தைய பயணம் மாதிரி வந்து இருக்காது அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்காங்க. அதுக்கு மட்டும் இல்லாமல் கரூர் வந்து நான் வந்து வரப்போகிறேன், மிக விரைவில் வந்து வரப்போகிறேன், அதுக்கான முன் ஏற்பாடுகள் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி 20 பேர் கொண்ட குழு வந்து விஜய் அவர்கள் அமைத்திருக்காங்க அப்படிங்கிற செய்தி வந்து கிடைச்சிருக்கு. இப்போ புஸ்ஸி ஆனந்த் நிர்மல் அவர்கள் இல்லாததால் வந்து விஜய் அவர்கள் டைரக்டாக களத்தில் இறங்கி வந்து அவங்களோட நிர்வாகிகள் கிட்ட பேசியிருக்காங்களாம். அந்த 20 பேர் கொண்ட குழு வந்து ஸோ கரூரில் இப்போ என்ன நிலைமை வந்து இருக்குது, விஜய் அவர்கள் எப்படி வந்து வர வைக்கலாம் அப்படிங்கிற பிளான் வந்து போட்டுக்கொண்டு இருக்காங்க. இப்போ விஜய் அவர்கள் எப்போ வரப்போகிறாங்க அப்படிங்கிற கேள்வி தான். அதாவது வந்து தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் விஜய் அவர்கள் இன்னும் வந்து 1லிருந்து 2 நாட்களுக்குள்ளே வந்து கரூர் வந்து செல்ல போகிறாங்க அப்படிங்கிற செய்தி வந்து கிடைச்சிருக்கு. ஸோ இதுக்கான அனுமதி கிடைக்கலனாலும் விஜய் அவர்கள் கரூர் வந்து செல்ல போகிறாங்களாம். ஸோ வந்து மாவட்ட நிர்வாகிகள், மாவட்ட செயலாளர்கள் வந்து தன்னோட ஏற்பாடுகள், அதாவது விஜய் வருவதற்கான ஏற்பாடுகள் வந்து பண்ணி முடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது.
இன்னைக்கு கூட கரூரில் வந்து தமிழக வெற்றி கழகம் சார்பாக இறந்து போன 41 குடும்பங்களுக்கும் வந்து மௌன அஞ்சலி வந்து செலுத்தியிருந்தாங்க. ஸோ வந்து விஜய் அவர்கள் மேபி வந்து நாளைக்கு நைட்டு இல்லை நாளைக்கு ஈவினிங் வந்து கரூர் செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இன்னொரு பக்கம் வந்து நியூஸ் சேனல்ஸ் தான் ஒரு விஷயத்தை வந்து பரப்பி கொண்டு இருக்கு. அதாவது வந்து விஜய் அவர்கள் வந்து கரூர் வந்து செல்லவில்லை. ஸோ தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள், மாவட்ட செயலாளர்கள் தான் வந்து கரூர் வந்து செல்ல போகிறாங்க. ஸோ அங்கே சென்று மாவட்ட செயலாளர்கள் தான் வந்து பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிதி உதவி வந்து கொடுக்க போகிறாங்க, நிதியை வந்து கொடுக்க போகிறாங்க விஜய் அவர்கள் பெயரில் அப்படிங்கிற செய்தியை வந்து நியூஸ் சேனல்ஸ் பரப்பி கொண்டு இருக்கு. முக்கியமாக பெரிய பெரிய மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவே வந்து இதை பரப்பி கொண்டு இருக்கு. ஆனால் இது முழுக்க முழுக்க பொய்யான விஷயம். அப்படி வந்து காசு வந்து மாவட்ட நிர்வாகிகளும் மாவட்ட செயலாளரும் கொடுக்குற மாதிரி வந்து இருந்தால் இறந்து போனால் 3 நாளில் வந்து கொடுத்துருக்கலாம். ஸோ விஜய் அவர்கள் தன்னோட கையால் கொடுத்து அவங்களுக்கு வந்து ஆறுதல் சொல்லணும், அதுக்காக தான் வந்து விஜய் அவர்கள் இவ்வளோ பொறுமையை வந்து காக்குறாங்க. ஸோ அதனால் வந்து இன்னும் வந்து 1 or 2 டேஸ்ல வந்து விஜய் அவர்கள் கரூர் செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகே, கரூர் மேட்டர் ஓகே. அதுக்கு அடுத்து ஸோ விஜய் அவர்கள் எப்போ 234 தொகுதியிலும் வந்து தன்னோட பிரச்சார பயணத்தை வந்து ஆரம்பிக்க போகிறாங்க, இதுக்கப்புறமா வந்து விஜய் அவர்களோட பிரச்சார பயணம் வந்து எந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிற பல கேள்விகள் வந்து மக்கள் மத்தியில் வந்து எழுந்திருக்கு. அதுக்கான விடயம் வந்து இப்போ வந்து கிடைச்சிருக்கு. அதாவது ஆல்ரெடி சொல்லியிருந்தாங்க, அடுத்த 2 வாரத்திற்கு நம்மளோட பிரச்சார பயணம் வந்து கிடையாது, பிரச்சார பயணத்தை ஹோல்ட் பண்ணி வைங்க அப்படிங்கிற விஷயத்த விஜய் அவர்கள் ஏற்கனவே வந்து சொல்லியிருந்தாங்க. இப்போ என்ன பிரச்சனை வந்து போய்கொண்டு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீதிமன்றம் வந்து SCO வந்து ஃபார்ம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கவர்மெண்ட் வந்து சொல்லியிருக்காங்க, நாங்கள் SCO வந்து ஃபார்ம் பண்ணுறோம் ஸோ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு, முக்கியமாக பிரேமலதா விஜயகாந்த் அவர்களுக்கு ஸோ ரோட் ஷோ நடத்த வந்து தடை வந்து போட்டிருக்காங்க. பிரச்சாரம் வந்து நடத்தக்கூடாது அப்படிங்கிற பிளானை வந்து DMK வந்து பண்ணி கொண்டு இருக்கு. ஸோ அதனால் வந்து விஜய் அவர்களோட பிரச்சாரம் வந்து அடுத்து எப்போ தொடங்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து பெரிய கேள்விக்குறியாக வந்து இருக்குது. விஜய் அவர்களோட பிரச்சாரம் மட்டும் இல்லாமல் அடுத்தடுத்த அரசியல் கட்சிகளோட பிரச்சாரம் எப்போ தொடங்கும் அப்படிங்கிற கேள்வியும் வந்து எழுந்திருக்கு. இந்த சமயத்தில் சின்னதாக ஒரு தகவல் வந்து கிடைச்சிருக்கு. அதாவது விஜய் அவர்களோட பிரச்சார பயணம் வந்து தீபாவளிக்கு அப்புறமா வந்து ஏற்பாடு பண்ணலாம் அப்படிங்கிற பிளான்ல வந்து இருக்காங்க. அதாவது அக்டோபர் 20ஆம் தேதிக்கு அப்புறமா வந்து விஜய் அவர்களோட பிரச்சார பயணம் வந்து மீண்டும் வந்து தொடரும் அப்படிங்கிற தகவல் வந்து கிடைச்சிருக்கு. இது எல்லாமே வந்து நேற்று நடந்த விஷயத்து மூலமாக வந்து நமக்கு கிடைச்ச தகவல்கள், நமக்கு இருந்த அதாவது சோசியல் மீடியாவில் வந்த செய்திகள். இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் வந்து புசியான நிர்மல் இவங்க 2 பேருக்கும் வந்து என்ன நடந்தது, இவங்க 2 பேருக்கும் ஜாமீன் கிடைச்சதா இல்லையா அப்படிங்கிற கேள்வியும் பல பேத்துக்கு வந்து எழுந்திருக்கு. ஸோ புசியான நிர்மல் தானே, விஜய் அவர்கள் நல்லா சேஃபாக தானே இருக்காங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் புசியான நிர்மலாம் வந்து விஜய் தமிழக வெற்றி கழகத்துக்கு மிகப்பெரிய தூண். ஒரு கட்டமைப்பு வந்து இப்போ வந்து செதுக்க பார்க்குறாங்க. அந்த கட்டமைப்பை செதற விடாமல் வந்து விஜய் அவர்கள் தாங்கி பிடிக்கணும் அப்படின்னு சொல்லி தான் புசியான நிர்மல் அவர்களை வந்து இப்போ வரைக்குமே காப்பாற்றி கொண்டு இருக்காங்க. ஸோ சென்னை உயர்நீதிமன்றத்தில் அவங்களுக்கான ஜாமீன் மனு வந்து தாக்கல் செய்யப்பட்டது. ஸோ அதை விசாரித்த நீதிபதி வந்து ஜாமீன் வந்து கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி புசியானந்தருக்கும் நிர்மல் அவர்களுக்கும் சொல்லிவிட்டாங்க. இதனால் வந்து செம அப்செட்டில் வந்து இருந்தாங்க. இந்த சமயத்தில் வந்து இப்போ உச்சநீதிமன்றத்தை டைரக்டாக வந்து விஜய் அவர்கள் நாடி இருக்காங்க அப்படிங்கிற செய்தி வந்து கிடைச்சிருக்கு. புசியானந்த் தரப்பு நாடி இருக்காங்களாம். அதனால் வந்து உச்சநீதிமன்றத்தில் மனு வந்து விசாரணைக்கு வந்து வரப்போகிறது. ஸோ எல்லாரும் சொல்கிற விஷயம் என்னென்னா, முக்கியமாக அரசியல் விமர்சகர்கள் சொல்லும் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கண்டிப்பாக வந்து உச்சநீதிமன்றத்தில் வந்து விஜய் அவர்களுக்கு ஜாமீன் வந்து கிடைத்துவிடும். அதாவது புஸ்ஸி ஆனந்த் அவர்களுக்கும் நிர்மல் அவர்களுக்கும் ஜாமீன் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த மாதிரி மூவை தான் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அமித்ஷா அவர்கள் ஆல்ரெடி வந்து விஜய் அவர்களுக்கு கால் பண்ணி வந்து பேசினாங்க. அதில் வந்து அமித்ஷா அவர்கள் விஜய் கிட்ட சொன்ன விஷயம் என்னென்னா, ஸோ வந்து எதுனாலும் எந்த ஹெல்ப்னாலும் நான் பண்ணுறேன் அப்படிங்கிற விஷயத்த வந்து சொன்னாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இதுக்கப்புறமா வந்து விஜய் அவர்கள் தனித்து போட்டியிட்டால் அது வந்து விஜய் அவர்களுக்கு சட்ட ரீதியாக அது ஒரு பெரிய பிரச்சனையை வந்து கொடுப்பாங்க. ஸோ சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் கொடுக்கும், ஸ்டேட் கவர்மெண்ட்டும் கொடுக்கும். இது ரெண்டையுமே வந்து விஜயால் கண்டிப்பாக வந்து தாங்கி பிடிக்க முடியாது. அதை தாங்கி சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக போயிடும். அதனால் அதிமுக பிஜேபி கூட்டணியில் விஜய் அவர்கள் இணைவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப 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 அதிகம் அப்படிங்கிற தாக்கம் வந்து போய்கொண்டு இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஒரு சில விஷயந்தான் வந்து விஜய் அவர்களும் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் உச்சநீதிமன்றத்தில் வரும் ஜாமீன் மனு விசாரணையில் வந்து கண்டிப்பாக வந்து ஜாமீன் வந்து புஸ்ஸி ஆனந்த் அவர்களுக்கும் நிர்மல் அவர்களுக்கும் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ நிர்மல் அவர்களுக்கும் புஸ்ஸி ஆனந்த் அவர்களுக்கும் ப்ராப்பராக வந்து ஜாமீன் கிடைத்து விட்டால் தமிழக வெற்றி கழகத்தோட அடுத்தடுத்த நடவடிக்கைகள், அடுத்தடுத்த பிரச்சாரங்கள் தொடரும். முக்கியமாக வந்து பனையூரில் மீண்டும் மீண்டும் மீட்டிங் வந்து நடக்கும். அடுத்தடுத்து உச்சநீதிமன்றத்தில் என்ன நடக்க போகிறது அப்படிங்கிற விஷயத்த நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ வந்து புஸ்ஸி ஆனந்த் அவர்களுக்கு ஜாமீன் கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிற விஷயத்தை வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அடுத்த 2 நாளில் வந்து கரூர் வந்து விஜய் அவர்கள் செல்ல போகிறாங்களா, சென்று வந்து அங்கே கரூர் சுச்சுவேஷன் வந்து எப்படி இருக்க போகிறது, விஜய் அவர்களுக்கு வரவேற்பு கிடைக்குமா, இல்லை விஜய் அவர்களுக்கு மேலே வந்து ஏதாவது தாக்குதல் நடக்குமா அப்படிங்கிற கேள்வியும் எழுந்திருக்கு. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. ஸோ இந்த ஒரு விஷயத்தை பற்றி உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி வந்து அரசியல்